ஆஸ்துமா இருந்தா இந்த பத்து உணவுகளை ஒருபோதும் தொடாதீங்க. ஒன்று சாப்பிட்டாலும் உங்கள் மூச்சு திணறல் ரெண்டு மடங்கு அதிகரிக்கும். இன்று நான் உங்களுக்கு சொல்ல போறது உங்க வாழ்க்கையே மாற்றும். அதெல்லாம் என்ன உணவு அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. பால் பொருட்கள். பால் உடலில் சளியை அதிகரிக்கும். ஐஸ்கிரீம், சீஸ் போன்றவை மூச்சுக்குழாய் அழற்சியை தூண்டும். இதற்கு மாற்றாக ஆல்மண்ட் பால் பயன்படுத்தலாம். பதப்படுத்தப்பட்ட உணவுகள். பாக்கெட் உணவுகளில் உள்ள பாதுகாப்பு பொருட்கள் ஆஸ்துமாவை தூண்டும். எம்எஸ்ஜி, சல்பேட்ஸ் போன்றவை மூச்சு திணறலை ஐந்து மடங்கு அதிகரிக்கும். இதற்கு பதில் புதிதாக சமைத்த உணவுகளை மட்டும் சாப்பிடுங்கள். உப்பு மற்றும் வறுத்த உணவுகள். அதிக உப்பு சுவாச பிரச்சனையை உருவாக்கும். வறுத்த உணவுகள் நுரையீரல் அழற்சியை தூண்டும். இதற்கு பதில் ஆவியில் சமைத்த உணவுகளை தேர்ந்தெடுங்கள். மது மற்றும் குளிர்பானங்கள். ஆல்கஹால் ஹிஸ்டமின் வெளியீட்டை தூண்டும். கார்பனேட் பானங்கள் மூச்சு குழாயை சுருக்கும். இதற்கு பதில் தேன் கலந்த வெந்நீர் சிறந்த மாற்றமாகும். முட்டைக்கோஸ் மற்றும் காலிஃப்ளவர் இவை வாய்வு உற்பத்தி செய்யும். அதனால் நுரையீரல் அழுத்தம் அதிகமாகும். குக்கீஸ், பிஸ்கெட் தயாரிப்பில் இவற்றின் தூள் இருக்கலாம். இதற்கு மாற்று கீரை வகைகளை சாப்பிடலாம். உலர்ந்த பழங்கள். உலர்ந்த பழங்களில் சல்ஃபைட் அதிகமாக இருக்கிறது. இதனால் மூச்சுக்குழாய் சுருக்கம் வரும். பாதாம், திராட்சை போன்ற உலர்ந்த பழங்கள் ஆபத்தானது. இதற்கு மாற்று தேனில் ஊற வைத்த ஃப்ரெஷ்ஷான பழங்களை சாப்பிடுங்கள். காஃபி மற்றும் டீ. கேஃபீன் நிறைந்துள்ளதால் சளி போன்றவையை உருவாக்குகிறது. குளிர்காலத்தில் டீ சாப்பிடுவது ஆபத்தானது. இதற்கு மாற்று அதிமதுர கஷாயம் போன்றவை சாப்பிடலாம். மசாலா பொருட்கள். மிளகாய்த்தூள், கறிவேப்பிலை மற்ற மசாலா பொருட்கள் சாப்பிடுவதால் மூச்சுக்குழாய் எரிச்சல் அதிகமாகிறது. ரெடிமேட் சாஸ்களையும் தவிர்க்கலாம். இதற்கு மாற்று மல்லித்தூள், ஜீரகம் போன்றவற்றை சாப்பிடலாம். வெள்ளை அரிசி மற்றும் மைதா. இதனை சாப்பிட்டால் உடனடி சர்க்கரை ஸ்பைக் உருவாகும். இதனால் சுவாச பிரச்சனைகள் அதிகரிக்கும். இதற்கு பதில் கம்பு, கேழ்வரகு அரிசி சாப்பிடலாம். பாக்டீரியா கலந்த உணவுகள். கெட்போன தயிர், கிழங்கு வறுவல் இது போன்ற உணவுகளை சாப்பிட்டால் ஆஸ்துமா தாக்கம் அதிகமாகும். இதற்கு மாற்று புதிதாக தயாரித்த உணவுகளை சாப்பிடுங்கள். இரவு உணவுக்கு பிறகு ஒரு தேக்கரண்டி தேன் கலந்த வெந்நீர் குடிக்கவும். இது சளியை ஐம்பது சதவிகிதம் குறைக்கும். இந்த பத்து உணவுகளை இரண்டு வாரம் தவிர்த்தால் உங்கள் இன்ஹேலர் பயன்பாடு அறுபது சதவிகிதம் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஒரு ஆஸ்துமா நோயாளிக்கு ஷேர் பண்ணி விடுங்க.